வணக்கம் குருவேஸ்வரம். ஒரு கதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய உண்மை ஞான புரிதல் கருத்துக்களை பார்க்கலாம். அதாவது ரொம்ப முக்கியமானது, இதை கடைசி வரைக்கும் பாருங்க, நல்ல தெளிவுகளோட தான் போவீங்க. ஞான தேடல்ல உள்ளவங்க மட்டும் பாருங்க. முதல்ல எடுத்தோடனே ஒரு புத்தர் கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல புத்தர் என்ன பண்றாங்க, தினமும் போறாங்க சொற்பொழிவு நடத்துறதுக்கு. முதல் நாள் போறாங்க, ஒரு 1000 பேர் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க புத்தருடைய சொற்பொழிவு. என்ன பண்றாங்க, புத்தர் மௌனமாகவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த 1000 பேரும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு தெரியல தியானத்துக்கு போயிட்டாங்க போல இருக்குது புத்தர் நினைச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் இரண்டாவது நாளும் போறாங்க, அதே மாதிரி மௌனமாக இருக்காங்க. அந்த 1000 பேர் முத நாள் வந்தாங்க பாருங்க, அதுல 500 பேர் ஆயிட்டாங்க. இரண்டாவது நாளும் முடிஞ்சு போச்சு மௌனமாகவே. மூணாவது நாள் போறாங்க, அதுலயும் பாதி 200 பேர் வந்திருக்காங்க. அன்னைக்கும் மௌன நிலை. நாலாவது நாள் போறாங்க, திரும்பியும் வடிகட்டின மாதிரியே ஒரு 100 பேர் தான் இருக்காங்க. அன்னைக்கும் மௌன நிலை. ஐந்தாவது நாள் போறாங்க, எண்ணிய 2 பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. புத்தர் அதுக்கப்புறம் தன்னுடைய சொற்பொழிவு ஆரம்பிக்கிறாங்க. ஞான புரிதலா சொல்றாங்க. இதுல ஒரு சீட பிள்ளை மட்டும் எழுந்து கேட்டான், என்ன மாதிரி வாய் அதிகம் அவனுக்கு, அவன் கேட்க ஆரம்பிக்கிறான். புத்தர் மகானே, 5 நாள் சொற்பொழிவு நடத்த வந்தீங்க, ஒரு ஒரு நாளை எதுக்கு மௌனமாக இருந்தீங்க? 1000 பேர் வந்தாங்களே, அன்னைக்கே நீங்க இந்த கருத்துக்களெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல, எல்லாருக்கும் பயன்பட்டு இருக்கல்லன்னுட்டு அந்த புள்ள கேட்கறான். அதுக்கு புத்தர் சொல்றாங்க, கேளுங்க. அதாவது குருமார்கள் எப்படின்னா, ஒரு சீடன் அப்படியே ஒரு கோடி பேர் இருந்தாலும் ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி அதுல 2 பேர் ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதுவும் ஞான தேடல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வார்த்தைகள் காதுக்குள்ள கேட்கப்படும். இது எல்லாம் பிரபஞ்ச சூட்சமங்கள். நீங்களும் கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. வாங்க அந்த கதைக்கு போயிடலாம். புத்தர் சொல்றாங்க, 1000 பேருக்கு நான் சொல்லியிருந்தேன்னா என் வார்த்தைகள் தான் வீணா இருக்கும். அந்த 1000 பேர்ல நான் எப்படி உங்களை 2 பேரையும் தேர்ந்தெடுக்கிறது? அதனாலதான் 5 நாள் டைம் எடுத்துக்கினேன். இந்த 1000 பேர்ல எனக்கான சீடன்கள் யாருன்னுட்டு பார்க்கும் பொழுதுதான் நீங்க 2 பேர் தான் அப்படின்ற தெளிவுகள் 5வது நாள் எனக்கு கிடைச்சது. அதுக்கு தான் 5 நாள் நான் டைம் எடுத்துக்கிட்டேன்னுட்டு. அதாவது ஒரு பிள்ளை ஞானத்தை நோக்கி போனானா என்ன துன்பங்கள் துயரங்கள் என்னதான் நிலைகள் வந்தாலும் அவனுடைய தேடல் விடாம போவான். அதுல குருமார்கள் தெரிந்து கொள்வாங்க, இவங்க தான் இந்த புள்ள தான் நம்மளுக்கு ஏன்னா சீடண்டா அப்படின்னுட்டு. அது மாதிரிதான் மகான்கள் ஞானிகள் ஒரு சீடனை தேர்ந்தெடுக்கிற யுத்திகள். பொறுமை இல்லாதவங்களாம் எவனும் ஞானத்துக்கு வேலைக்கு ஆக மாட்டான். இதுதான் உண்மை. இந்த கதையில இருந்து நம்ம என்ன கருத்துக்கள் தெரிஞ்சுக்கலாம்னு நிறைய உண்மைகள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன்.
ஒரு பிள்ளை சும்மா இருக்க கத்துக்கணும். அந்த சும்மா இருக்கிறதுக்குள்ள சுகம் காண கத்துக்கணும். அடுத்தது சும்மாவே இருக்க முடியாதுங்க. இந்த ஊர்ல உலகத்துல இருக்கிற அனைத்து வேலைகளையும் செய்வான் ஒரு மனிதன். ஒரு ரூம்ல போட்டு பூட்டிட்டு சும்மா இருக்க சொல்லுங்களேன், செத்தே போகலாம். இந்த சும்மா மட்டும் என்னால இருக்க முடியாதுன்னு அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு வெளியே விடுவான். இதுதான் உண்மை. சும்மா இருந்து சுகம் காண்பது எக்காலன்னுட்டு சில ஞானிகள் மகான்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. இது உண்மை. அதாவது ஞானம் அடைஞ்ச பிறகு நம்ம முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தை நோக்கி, ரொம்பவும் தனிமையை நோக்கியே ஒரு பிள்ளையோட மனமாற்றங்கள் ஏற்படும். அதாவது சாதாரண நிலையில மனிதனாக நம்ம இருக்கும் பொழுது இந்த மக்கள் கூடவே தான் இருப்போம். மக்கள் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. ஞான நிலைக்கு சென்ற பிறகு இந்த மக்களை பார்த்தாலே தலைவலியா இருக்கும். எப்படா நம்ம தனிமை கிடைக்கும், தனியான ஒரு இடம் கிடைக்கும், ஒரு அமைதியை நோக்கி செல்றதுக்கான ஒரு நிலை நம்மளுக்கு வரும்னுட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு சீடனாகப்பட்டவன் ஞான நிலைக்கு போகும்பொழுது உள்ளுக்குள்ளே ஏங்குவான். அந்த தனிமை அவனுக்கு கிடைச்சதுன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவான். இதுதான் உண்மை ஞான புரிதல். அடுத்தது அந்த பொறுமைக்குள்ள போகும்பொழுது இந்த மனம் எனும் ஒரு குதிரை, மனம் எனும் கடிவாளம் எப்படி தன்னுள்ள வேலை செய்யுதுன்ற தெளிவுகளை கொடுக்குறேன் கேளுங்க. இந்த மனம், தன்னுள்ள இருக்கிற மனம் எப்படின்னா கருப்பு கலர்ல ஒரு வெல்வெட்டு துணி மாதிரி இருக்கும். அது இந்த உலக வாழ்க்கையில மாட்டிக்கொண்டு இந்த உடம்பு எனும் உள்ளக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே அதை டேமேஜ் ஆக்கி வச்சிருக்கோம். அதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சத்தோட இந்த மனம் போயிட்டு கலக்கும் பொழுது எப்படி இவ்வளவு பெரிய மனம் நம்மளுக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். கண்டிப்பா அது இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நம்மளுடைய மனம் எனும் அந்த பரப்பளவு அப்படியே பறந்து அப்படியே விரிந்து இயற்கையோட இயற்கையா கலக்கப்படுது. சில முட்டாளுங்க எல்லாம் சொல்லிக்கிட்டான், மனம்னா வெள்ளை கலரு, அந்த கலரு, இந்த கலருன்னு. அது யாராச்சும் சொல்லிட்டு போட்டோம், அவங்களுடைய புரிதல். என் வாழ்க்கையில் நான் கண்டு கொண்ட உண்மை, மனதின் கலர் கருப்பு கலருங்க. நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கலாம். சில சாகு வீட்டுல எல்லாம் போகும்பொழுது கருப்பு கலர் எதுக்கு போடுறாங்க? அந்த கருப்பை பார்க்கும்பொழுது மனம் அமைதியாக மாறப்படும். இந்த கயிறெல்லாம் கூட காலில் கையெல்லாம் பயந்துட்டா எதுக்கு கருப்பு கட்டுறாங்கன்னா, தன்னுடைய மனதின் கலர் அந்த கலரை பார்க்கும்பொழுது தன் மனம் பயப்படாத இருக்குன்றதுதான். மற்றபடி பேய் பிசாசெல்லாம் இங்க வெளியில சுத்திக்கிட்டு இல்லை, உள்ளுக்குள்ளேதான் பேய் பிசாசு அனைத்தும் ஒரு மனிதனுக்குள்ளேதான் இருக்கு. கடவுளும் மனிதனுக்குள்ளேதான் இருக்கு. நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவாகவே மாறப்படுற உண்மையை உங்களுக்கெல்லாம் குட்டியா சொல்லிக்கிறேன். அடுத்தது முக்கியமானதை பார்க்கலாம் வாங்க. இந்த சக்கராக்கள் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தியா, இந்த சக்கராக்கள், அந்த சக்கரா, இந்த சக்கரா, 5 சக்கரா, 6 சக்கரா, அதுக்குள்ளெல்லாம் நீ போனாதான் ஞானத்துக்குள்ள போக முடியும் அப்படின்ட்டு சில பேரு சில ஆன்மீகத்துக்குள்ள வர சில பிள்ளைங்களை இந்த சக்கராக்களை சொல்லியே மைண்டை மாத்தி பைத்தியமாக்கி விட்டுறாங்கங்க. அவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவுகள் கிடைக்கும். அதாவது இந்த சக்கராக்கள் எல்லாம் எப்படி தன்னுள்ள வேலை செய்யுதுன்னா, முட்டாளுங்களுக்கு தான் அதெல்லாம் வேலை செய்யும். ஞானிகள் மகான்கள் எல்லாம் எப்படி தியானத்துக்குள்ள உட்காருவாங்கன்னா, இந்த சக்கரங்களெல்லாம் புடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க மாட்டாங்க. ஒரே ஒரு நிலை, என் எதிர கடவுள் நான் 2 பேர் தான் இருக்கும். சக்கரங்களும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீயா நானான்னுட்டு தியானம் செய்து கடவுளை சென்று அடைகிறவங்க தான் ஞானிகள் மகான்கள். இந்த சக்கரத்தெல்லாம் ஏன் பிடிச்சிக்கிட்டு சுத்துறீங்க? கண்டிப்பா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது தன்னுள்ள வந்து ஞான நிலைக்கு போகும்போது அந்த சக்கராக்கள் 7 5 6 என்னென்னவோ சொல்லிக்கலாம், எனக்கு தெரியாது. அந்த சக்கராக்கள் எல்லாம் நான் உணர்ந்திருக்கேன். அதனாலதான் இந்த பாடம், இந்த பதில்கள், அந்த சக்கராக்கள், அந்த ஆதாரங்கள் எல்லாம் தொட்டுக்கிட்டு தான் ஒரு பிள்ளை ஞான நிலைக்கு போவான். நம்ம எல்லாம் அதை ஒரு ஒரு சக்கராக்களுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுக்கிட்டு வேலை வெட்டி இல்லாமல் அதை சொல்லிக்கிட்டு அதுக்கு ஒரு புக்கு எழுதிக்கிட்டு ஞானத்தை நோக்கி வர மக்களை திருப்பி வேற சைடில் விட்டுறாங்க. சில அறிவாளி என்ற முட்டாளுங்க. அறிவாளிங்க பேசவே மாட்டாங்க. 1000 வார்த்தைக்கு ஒரே வார்த்தை பதில் சொல்றவங்க தான் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள். முட்டாள்கள் ஒரு வார்த்தைக்கு 1000 கேள்வி 1000 பதில் சொல்லிக்கிட்டு கடப்பானுங்க. அவனுங்கெல்லாம் விட்டு தள்ளுங்க. நீங்க இன்னிலிருந்து இந்த பதிவு பார்த்தீங்கன்னா தனிமையில் உட்காருங்க, தியானத்துக்குள்ள போங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்கள் மனமே குரு, வேற எங்கேயும் இல்லை. உங்க மனதோட மனமா கடவுளை மட்டும் நேர் நிறுத்தி நீங்க ஞானத்தை நோக்கி செல்லுங்க, எல்லாத்துலயும் வெற்றி அடையலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, உயிர் எப்படி ஒரு மனிதனுக்குள்ள பிரிஞ்சு போகுன்ற தெளிவுகளும் பார்க்கலாம் வாங்க. அதாவது சாதாரண நிலையில அவன் மனிதனா அஞ்ஞானியா இருக்கும் பொழுது 9 வாசல்கள் இருக்கு நம்ம உடலுக்குள்ள. இந்த 9 வாசல், அந்த 9 தோரங்கள்ல ஏதாச்சும் ஒரு வழி அவன் உயிர் பிரிஞ்சு போயிடும். உண்மையான மெய்ஞானிக்கு மட்டும்தான் தன்னுடைய தலை வழியில அவன் உயிர் மூச்சு காத்து பிரிஞ்சு செல்லும். இது ஒரு ஒரு ஞானியும் ஞானம் அடைஞ்ச பிறகு அவங்களுடைய உணர்வுக்குள்ள, அவங்களுடைய உயிருக்குள்ள, அவங்களுடைய உள்தனத்துக்குள்ள செல்லும் பொழுது அவங்க உயிர் எப்படி பிரியுன்ற தெளிவு இந்த பிரபஞ்சமே அவங்களுக்கு கொடுக்குது. நான் உணர்ந்து கொண்ட உண்மைதான் ஒரு சிறு பிட்டுகள் உங்களுக்கெல்லாம் சொல்றேன். இதையெல்லாம் புக்கில் படிக்கிறது, அங்கே படிக்கிறது, இங்கே படிக்கிறது இல்லை. உண்மை அனுபவ அறிவு மட்டுமே என் குரு எனக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள். மெய்ஞானிக்கு மட்டும்தான் தலை வழியாக சுவாசங்கள் இந்த பிரபஞ்சத்தோட கலக்கும். மீதி இந்த பொய்ய இந்த மக்களுக்கு அஞ்ஞானிக்கெல்லாம் இந்த 9 துவாரங்கள் வழியா ஏதாச்சும் ஒரு வழியில போயிடும். இதுதான் உண்மை அதுக்குள்ள இருக்கிறது.
இதுவும் அடுத்தது ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்க ஞானத்தை நோக்கி போனா கண்டிப்பா கேளுங்க. அதாவது நிறைய பேர் எனக்கான மந்திரங்கள் கிடைக்கலையே, எனக்கு என்ன மந்திரம் சித்தி ஆகும் அப்படின்னுட்டு ஒரு சில மந்திரங்கள் அவங்க மனதுக்கு தோன்றதெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்து காலத்துக்கும் அந்த மந்திரத்தை சொல்லி சாகுவாங்க. இதுதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை அனுபவத்துல சொல்றேன் கேளுங்க. எந்த மந்திரத்தையும் பிடிச்சிக்கிட்டு தொங்காதீங்க. உண்மையா உங்களுக்குள்ள பயணம் செய்யும் போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான மந்திரங்கள், உங்களுக்கான முத்திரைகள், உங்களுக்கான நிஷ்டைகள் எப்படி நீங்க செஞ்சு உங்களுக்குள்ள பயணம் செய்றீங்கன்றதை பொறுத்து இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான மந்திரங்கள் சொல்லும். எனக்கே நானே வடிகட்டின முட்டாள், எனக்கே சொல்லியிருக்கணும், உங்களுக்கெல்லாம் சொல்லாதா? எனக்கான மந்திரங்கள் சொல்லிச்சு பாருங்க. இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்றேன். உண்மையெல்லாம் சொல்லிட்டு போனாதான் உண்மை. பொதுவா கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கு தான் உண்மையா ஞான புரிதலை தேடி செல்றதுக்கு வழிகள் பிறக்கும். கடவுள் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை நம்புறன்ற முட்டாளுக்கெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. எதுவுமே நம்ப மாட்டேன், நேர்ல பார்த்தாதான் நம்புவன்ற தெளிவுகள் கொண்டவனே ஞானத்தின் மலை மீது ஏறுகிறான். இதுதான் உண்மை. எனக்கான மந்திரங்கள் சொல்லியோ நான் அதை எதுவுமே பயன்படுத்திக்கல.